ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம்.
மக்களை எல்லாருக்கும் வணக்கம்.
Welcome back to Sumith and Sakthi channel.
Welcome back to Sumith and Sakthi channel. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ எஸ் அப்பளம் சேலஞ்ச் தான்.
அப்பளம் சேலஞ்ச். எஸ், அதோட
ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஜெயிக்கிறவங்களுக்கு 500.
500 ருபீஸ். இந்த வாட்டி கப்பு எங்கள் தான், நான் ஜெயிப்பேன். கப்பு முக்கியம் பிகிலே, உனக்கு கப்பு முக்கியம் பார்த்துக்கோ.
பார்க்குறவங்க சொன்னது ஆளுக்கு 20 அப்பளம் வெயிட்டாக சாப்பிட போகிறோம்.
20 அப்பளம் வித்து டைமரோட வச்சுருக்காரு.
5 மினிட்ஸ் தான், 5 நிமிஷத்தில் சாப்பிடணும்.
5 நிமிஷத்தில் அப்பளம் சாப்பிட்டு முடிக்கணும்.
ஆமாம்,
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாமா? ஓகே, ஆன் பண்ணுங்க.
டைமர்
ஆமாம்,
நீங்களே ஆன் பண்ணிடலாம். அதுக்கு
டைமர் ஆன் பண்ணுங்க. தட்டு எடுத்துக்குவோம்.
இருங்கப்பா ஒரு நிமிஷம், எந்த பக்கம் இருக்குன்னே தெரியலையே.
உட்காரலாம்.
ஆ ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சாப்பிடுவோமா?
ஐயோ எப்படி இது சாப்பிட்றது?
உள்ள போக முடியுதா?
ஈஸின்னு நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
உள்ளே போக மாட்டேங்குது.
ஐயோ
உள்ளே போக மாட்டேங்குது.
ஆமாம்,
5 நிமிஷம் சாப்பிட முடியாது உங்களுக்கு.
யார் அதிகமாக சாப்பிட்ருக்காங்களோ அவங்க வின்னர் இருப்பான். என்ன இது, என் பக்கம் அப்பளம் அப்படியே இருக்கு.
தோண்டிறப்ப பிடிச்சிடும், நம்ம தண்ணி ஊற்றணும்.
முடியல.
சமது.
2 நிமிஷம் ஆயிடுச்சு அதுக்குள்ளேயே.
ம். 3.
ஐயோ.
என்ன கொடுமை சார் இது!
எப்பா, ஈஸின்னு நினச்சேன், ஆனால் ரொம்ப கஷ்டமா இருக்கு, முடியல. எப்பா ராமா,
பா ராபி, அட பாவி.
ரொம்ப கஷ்டம்.
ராபி, அட பாவி. ம். கறிக்குள்ளே சாப்பிடாம இருக்கு, அப்புறம் சாப்பிட முடியா?
ஐயோ,
ம்.
ஐயோ, முறுக்கி வளைச்சு சாப்பிட்டாலே முடியல மக்களை, உள்ள போக மாட்டேங்குது.
உள்ள சிக்குது தொண்டையில். ம்.
ஐயோ கடவுள், அப்பா முடியாது. ஓ, நீங்கள் அப்படி வரீங்க வலிக்கு. நான் எல்லாத்தையும் ஒரே அமுக்கு அமுக்கி சாப்பிட போகிறேன்.
வாயில் அமுக்கு முடிச்சா.
இப்படிதான் சாப்பிட முடியும்.
ம்.
டைம் என்னாச்சு?
ஆச்சு.
4:22.
ம்.
ஐயோ,
ஓகே.
முடியும்.
அந்த அப்புறம் லாஸ்ட்டு.
அதெல்லாம் இல்லை, இன்னும் இருக்கு, டைம் இருக்கு.
நீங்களா யாருடா? How do I tell you?
ம் ம்
5 நிமிஷம் ஆயிடுச்சு, ஸ்டாப் பண்ணிடுறேன்.
ம்
5:15 நிமிஷம் ஆயிடுச்சு.
சரி, ஓகே, 5 minutes. Okay,
5 minutes வந்துடுச்சு மக்களே.
யார் எத்தனை அப்பளம் சாப்பிட்டாங்க பார்க்கலாமா?
5:23 ஆயிடுச்சு. தெரியுதுல்ல உங்களுக்கு?
ம்
தெரியுதா? தெரியும். 26.
ம் ஓகே ஓகே.
மீதி அப்பளம் யார்த மீதி அதிகமாக இருக்குமா?
ஆமாம், இருங்க. 1 2 3 4 5 6. என்ன இதில் இன்னும் 6 இருக்குது. சத்தி செக் பண்ணலாம்.
2 4 6.
இரு 2 4 5 5 8 10. சக்தியோட எது சாப்பிட்டோம்? 10 இருக்குது.
நான் 10 அப்பளம் தான் சொன்னேன்.
இவங்க 10 தான் சாப்பிட்டுக்கிறாங்க. நான் இன்னும் 6, 16 அப்பளம். சக்தியோட 4 அப்பளம் சீக்கிரம் சாப்பிட்டதால இந்த கேமில் வின்னர் நான் தான்.
இந்த கேம்ல வின்னர் சோட்டி. அதான்
நீ ஏன் தெரியா ஜெயிக்கலப்பா, தூட்டி வச்சு பார்த்துக்கிட்டுமே 500 ரூபாவை.
நான் அப்படியெல்லாம் இல்லை, பெருமையாக சொல்லுவேன், என் புருஷன் ஜெயிச்சுட்டான்.
ம் என்ன ஆட்டியே போலான்னு.
கேவலமாக தான் இருக்கு. ஆனால் எப்படி இருந்தாலும் இது அங்கே போனால் என் கைக்கு தான் வரும்போது, ஸோ நானே எடுத்துக்கிறேன்னு.
ம் ம் கடுங்க தர மாட்டேங்கிறாங்க பார்த்தியா?
வேணாம் வேணாம், சேலஞ்சுக்கு மதிப்பு கொடுக்கணும்ல, அதுக்காக இந்த கேமோட வின்னர் சோட்டி சோட்டி சோட்டி.
ம் ம் 500 ரூபா வின்னு. செம்மையாக இருந்தது.
ஆனால் என்னன்னா அப்பளம் பார்க்க ஈஸியாக இருக்கும், சாப்பிட்டு முடிச்சுலாம் தான் இருக்கும்.
ஆனால் பார்க்குறவங்க அப்பளம் வந்து சீக்கிரமாக சாப்பிட்றலாம் அப்படி தான் நினைப்பாங்க.
சுத்தமாக
ஆனால் சாப்பிட்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்பளம் எவ்வளோ சாப்பிட்றது எவ்வளோ கஷ்டம். ஏன்னா சால்ட்டு நம்ம மென்று மீங்கிறதுக்குள்ளே தொண்டையில் போய் சிக்கிடும்.
முடியல.
அதுக்கு தான் இடையில இடையில கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டே இருந்தேன். உயிர் முக்கியம் இல்லை, என்ன சொல்கிறேங்க?
எனக்கு தெரிஞ்ச மக்களை ஒரு குக்கு டூப்பு வித்து குக்குன்னு ஒரு சன்டில் ஒரு ஷோ போதில்ல, அது வந்து பார்த்து சுட்டுட்டாரோ இந்த ஐடியான்னு நினைக்கிறேன்.
ம் ரைட், கரெக்ட்.
அதனால தான் எனக்கு சாப்பிடவே முடியல மக்கள், எங்கே ஒரு ஐடியா பிடிச்சிருப்பாருன்னுட்டு.
அதில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்பளம் தான் சாப்பிட வைப்பாங்களா? அதை பார்த்தேன், உங்க கூட தான் சேர்ந்து பார்த்தேன் நான். அதனால தான் இதை செலக்ட் பண்ணேன். எப்படி இருக்குது? செம்ம கேமு.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
மறக்காமல்
அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா? வீணு நான் தானே.
ஓகே, வின்னு இவர்தான்.
சரி, இதேமாரி வீடியோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கமெண்டில் வந்து என்ன வீடியோ பண்ணலாம்னு சொல்லுங்கள்.
கமெண்ட் பண்ணல நீங்கள் சொல்லுங்கள்.
நாங்கள் உங்களுக்கோசரம் பண்ணுறதுக்கு காத்துட்ருக்கோம். அவ்வளோதான். பாய்.
பாய், thanks for வாட்சிங்.